நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அநேக நேரங்களில் சில முக்கியமான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய சூழலில் இருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு ஒரு விதமான அச்சம் ஏற்படும். இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, இதை எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் இது சக்ஸஸ் ஆகும், ஓகே இது நடந்துருச்சுன்னா இதோடைய தொடர்ச்சி எப்படி இருக்கும், பின் நாட்களில் இதோடைய ரிசல்ட் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் நமக்கு பயம் ஏற்படும். உதாரணத்துக்கு ஒரு வியாபாரத்தை நம்மளால் ஆரம்பிக்க முடியுமா முடியாதா, ஆரம்பித்தா பின்னாட்களில் வியாபாரம் எப்படி இருக்க போகுதோ அப்படின்ற ஒரு அச்சம். திருமண காரியம், கல்யாணம் நடக்குமா நடக்காதா, நல்ல பொண்ணு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, கிடைச்சா அதுக்கு பிறகு பின்னாட்கள் அந்த வாழ்க்கை எப்படி தொடரப்போதோ, இப்படியெல்லாம் நமக்கு ஒரு அச்சம் இருக்கும். இன்னும் படிப்பு காரியம் நிறைய சொல்லலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தீர்மானங்களை தேவனை சார்ந்து நம்ம எடுக்கும்போது, அவர் சொல்கிற மாதிரி நம்ம செய்யும்போது தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம், அந்த பாதுகாப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏசாயா 52:12, நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல் ஓடி போவதில்லை, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். பாருங்க, நீங்க தேவனை சார்ந்து தீர்மானங்களை எடுக்கும்போது அந்த காரியத்திற்காக உங்களுக்கு முன்னாடி தேவன் போவாராம். அந்த காரியத்தை நாம் செய்ய ஆரம்பித்த பின்பு பிறகே நமக்கு பின்னாடி நம்மளை காக்கிறவராயும் இருக்கிறார். ஸோ அந்த காரியத்தில் நம்முடைய வாழ்நாளெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவர் துவங்கினா அவர் அதை முடிச்சு வைப்பார். அவருக்கு தான் அந்த சரியான முடிவை எடுக்கிறதுக்கு தெரியும். அவரை தான் நம்ம கேட்டு செய்யணும். காரணம், அவர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அவருக்கு நம்முடைய கடந்த காலமும் தெரியும், எதிர்காலமும் தெரியும். அந்த நொடியில் என்ன நடக்க போகிறதுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். நமக்கு அது தெரியாது. ஆகவே அவரை சார்ந்து நாம் தீர்மானங்களை எடுக்கும்போது அவர் நமக்கு முன்னும் பின்னும் பாதுகாப்பாக இருக்கிறார். அந்த காரியங்களை வாய்க்க செய்கிறார். பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி வெளியே கிளம்பி போனாங்க. மோசே நடத்தினாரு. முன்னாடி செங்கடல், மிகப்பெரிய பிரச்சனை. பின்னாடி பார்வோனுடைய சேனை. முன்னாடியும் அந்த செங்கடலை பிளந்து அவர்களை நடத்தி சென்றார். பின்னாடி பார்வோனுடைய சேனையும் அவர் அழித்து போட்டார். அந்த மக்கள் சேஃபாக போய் சேர்ந்தாங்க. பாருங்க, தேவன் வழி நடத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இப்படிதான் இருக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய சொந்த முடிவுகளை எடுக்கக்கூடாது. நம்முடைய நினைவுகளை காட்டிலும் தேவனுடைய நினைவுகளும் திட்டங்களும் மிக உயர்ந்ததுன்னு வேதம் சொல்லுது. ஆகவே அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துங்க, உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கட்டும், எங்களுடைய சொந்த விருப்பங்களின்படி எங்களை விடாதீங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு நம்மளை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது தேவன் தம்முடைய திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்தி நமக்கு முன்னாக சென்று நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணி பின்னாக நம்மை காக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட அர்ப்பணிப்போடு நம்மை தாழ்த்தி தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தீர்மானங்கள் எடுப்போம். God bless you.